ஓட்டமாக ஓடிடுவாங்க. ஒம்பது செவ்வாய் வருது, அப்போ நீங்கள் முருகரை கும்பிடுங்க. மேஷ ராசி நல்லா படிப்பாங்களே, சூரியன் உச்ச வீடு, சொல்லியா கொடுக்கணும். பிடி அவங்களுக்கு பிடிச்சா தேவல, பிடிக்கலன்னா தேவல. நான் சொன்ன மாதிரி ஒரு துண்டு இஞ்சியை செயினில் மாட்டுங்க, தன்னை போல் அரவணைச்சு போவாங்க. பிடிக்கலைன்னா இந்த மழை நமக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். நீங்களும் சொல்லணும், எனக்கு உன்னைய பிடிக்கவே இல்லைன்னு அந்த பொம்பளைகிட்ட சொல்லுங்க. கணவர் ஐயையோ ஆ போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. இப்போ நல்லா இருக்காங்களா? ஓ ரைட் ரைட்டு. மனசாட்சியே இல்லை தான், பாவ புண்ணியத்தை பற்றி இல்லை. பெண்ணுக்கு பெண்ணு இறக்கப்பட மாட்டா. பெண்ணுக்கிட்ட நீங்கள் உங்கள் கவலையை சொன்னீங்கன்னா இன்னும் விசிறி தான் விடுவா. இன்னும் கொஞ்சம் நாலு பேர்கிட்ட போய் சொல்லி கொடுப்பா, இருக்குது இல்லாதெல்லாம் சொல்லி கொடுப்பா. ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணுக்கு நிம்மதி கிடையாது. அதனால தான் சில பெண்கள் வந்ததுமே கணவனை அப்படியே புட்டுக்கிட்டு போயிடுறாங்க. மாமியார் கொடுமைகள் இருந்தால் அந்த பெண்களுக்கு கதி கடைசியில் வாக்கரிசி போட ஆள் இருக்காது. இன்றைக்கி பிரியமாக இருந்தாலே பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நன்றி. நான் சொன்ன மாதிரி செயினில் முதல்ல போய் ஒரு இஞ்சி துண்டை எடுத்து ஊக்கில் மாட்டி செயினில் மாட்டுங்க. வீடு பூரா இஞ்சி துண்டை போட்டு விடுங்க, உங்களை கும்பிட தொடங்கிரும். வணக்கம். ஆ சரி சரி. மகர ராசி செவ்வாய் வீடு, நான் சொந்த வீட்டோடு இருப்பீங்க நீங்கள். இஞ்சி துண்டை கலட்டவே செய்யாதீங்க. பேர் என்னன்னு விளங்க மாட்டேங்க. வேலமணியா வேலுமணியா என்ன பேர்? இந்த மாமியார் கொடுமை தீரதுக்கு நீங்கள் எப்பவும் பின்னூசியில் இஞ்சி க சொருகி செயினில் போட்டே இருக்கணும்.
மாமியார் கொடுமை தீரதுக்கு ஒரு துண்டு இஞ்சியை பின்னூசியில் மாட்டி செயினில் மாட்டியே இருக்கணும். வீட்டில் பீரோ மேலே, செல்ஃபு மேலே, சமையல் அறையிலெல்லாம், ஃப்ரிட்ஜு மேலெல்லாம் காஞ்ச இஞ்சி துண்டை போட்டு வைக்கணும். அந்த பொம்பளை காணாமலே போயிடுவா. பெண்ணுக்கு பெண்ணு இறக்கப்பட மாட்டா. வெறும் கெட்டவங்க பொம்பளைகள். அம்மா ஹஸ்பண்டு சதா சிவம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம். நீங்கள் நேரம் நல்லா இருக்க தேய்பிர அஷ்டமிக்கு பைரவரை போய் வணங்குங்க. நெல்லை தமிழச்சிக்கு நான் சொல்லியிருக்கேனே, கமெண்ட்லேயே எழுதியிருக்கேனே, கமெண்ட்லேயே எழுதியிருக்கேன். போய் கமெண்ட்டை பாருங்கள். நீங்கள் கமெண்ட்டை பாருங்கள். மூணு நாலு அஞ்சு எட்டு எட்டு பதினாறு அஞ்சு தொண்ணூறு ரெண்டு ஒன்று மூணு. குருவுக்கு விளக்கு போட சொல்லியிருக்கேன். மகர ராசி நல்லா தொடங்கலாம். என் வீடு என் உலகம். முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் போய் கும்பிட்டு க தொடங்குங்க. என் வீடு என் உலகம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு வணங்கிக்கிட்டே வாங்க. சஷ்டி கவசத்தை போட்டு கேளுங்க. வியாபாரம் ஜம்முன்னு நடக்கும். பஞ்சாங்கம் கடைகளில் நிறைய கிடைக்கும். நீங்கள் பஞ்சாங்கம் வாங்கி ஜோஸ் ஜோசியர்களுக்கு.